வணக்கம் திருமதி அபிநயா.
வணக்கம் அக்கா.
நீங்க திருப்பூர் வடக்கு தொகுதிக்கு வேட்பாளரா தேர்வு பெற்றிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஒரு கேள்வி, நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததுனால நாம் தமிழர் கட்சியின் வாக்கு எண்ணிக்கை குறையுமா?
வாக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய எண்ணமே வந்து வாக்கெல்லாம் கிடையாது. நாங்க முழுக்க முழுக்க மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக வரோம். மக்கள் எங்களை புரிஞ்சு தெரிஞ்சு எங்களை உணர்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நாங்க தேவைப்படக்கூடிய சூழல்ல வந்து வாக்கு செலுத்துவாங்க. அதனால நம்ம வந்து வாக்கை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா மக்களின் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட வேண்டிய தேவை இருக்கு. விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பான்னு கேட்டீங்கன்னா உறுதியா நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது. மக்களுக்கு தான் பாதிப்பு. அவரை நம்பி வாக்கு செலுத்தக்கூடிய அந்த இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு தான் பாதிப்பு. ஏன்னா எந்தவித ஒரு தொலைநோக்கு பார்வையும் இல்லாம அடுத்த தலைமுறைக்கான எந்த ஒரு அடிப்படை தேவையை பூர்த்தி செய்வதற்கான எந்த செயல் திட்டமும் இல்லாம சும்மா கொடுத்தாங்கோக்குல நானும் ரவுடிதான்ற மாதிரி நானும் அரசியல்வாதிதான்னு எடுத்துட்டு வந்திருக்காரு ஒரு விஷயத்தை போது அது எப்படி மக்கள் நம்புறாங்க, அவரோட பின்னாடி இப்படி ஒரு கூட்டம் ஓடுது அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு, வருத்தமாவும் இருக்கு. அதனால நமக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கு, நம்ம என்ன சுயநலத்தோட ஓடிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க மக்களுக்காக, எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்கான ஒரு நல்வாழ்வை அமைச்சு கொடுத்துடணும்னு ஓடிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து இதுல எந்த விதமான பாதிப்போ இல்ல எந்த விதமான இதுவோ இல்ல. முழுக்க முழுக்க மக்களுக்கு பாதிப்பு. குறிப்பா விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால விஜய்க்கு தான் அதிகமான பாதிப்பு ஒழிய நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே இதெல்லாம் பத்தி சொல்றது.
நாம் தமிழர் கட்சியின் பவானி சட்டமன்ற தொகுதியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி சத்யா முருகேசன். வணக்கம்ப்பா.
வணக்கம்க்கா.
இந்த திமுக அரசு வந்து பெண் உரிமை, பெண் பாதுகாப்பு இதெல்லாம் எப்படி கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க?
திமுக அரசு வந்து பெண் உரிமை அப்படின்னு பேசும், ஆனா அது பெண் உரிமை கொடுக்காது. பெண் அடிமைத்தனத்தை தான் பண்ணி வச்சிருக்கு. அவங்க கட்சியிலே வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. ஒரு பேசுறதுக்கு கூட அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அவங்க திமுக பொதுக்கூட்டத்திலையும் கூட ஒரு காவல்துறை பெண்ணுக்கும் கூட பிரச்சனை நடந்திருக்கு. அங்க அந்த கட்சி தொண்டர்களே வந்து காவல்துறையில பணியாற்றுகிற பெண்களுக்கும் கூட பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்கிற செய்தியெல்லாம் நிறைய வருது. அப்படி இருக்கும்போது இந்த திராவிடம் வந்து ரொம்ப கீழ்த்தரமானதுதான். ஏன் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்துல வந்து பேசிட்டு இருக்கும்போது கூட பிரச்சனை உருவாக்கி அவர்கள் சேலை இழுத்து அவங்கள பானபங்கம் படுத்தின ஆட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த திமுக ஆட்சி, கலைஞர் அவர்கள் தான். அதனால பெண் உரிமை, பெண் சமத்துவம் இதெல்லாம் வந்து திராவிடத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
நடிகர் விஜயோட அரசியல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நடிகர் விஜய் தவெக அரசியலை தொடங்கி 2.5 வருஷம் ஆச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன கொள்கை கோட்பாடு அப்படின்னு கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னு இன்ன வரைக்கும் எதுவுமே கிடையாது. அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியல்னு சொல்றாங்க. அந்த அனைத்து உயிர்களுக்குமான அரசியல்னா அது என்ன மாதிரி அரசியல் கொண்டு வரீங்க அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி வைக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது, மதுரையில நடந்தது. இது எல்லாமே பார்க்கும்போது லட்சக்கணக்கான பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னோட கேள்வி, குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் பேர் வந்திருக்காங்க. அவ்வளவு வந்திருக்க மாட்டாங்க, ஒரு 5 லட்சம் பேருன்னு சொல்றாங்க. சரி, அந்த கணக்கே வச்சுப்போம். 234 தொகுதியில நீங்க டிவைட் பண்ணா எவ்வளவு வரும் பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு 8,000 பேரு 9,000 பேருக்குள்ளதான் வருவாங்க. அப்படி வரும்போது அப்ப அவங்க ஓட்டு ஒரு தொகுதிக்கு 8,000 ஓட்டு தான் அப்படிங்கிறத நம்ம கணக்கு வச்சுக்கணும். அப்ப என்னன்னா அவங்க தோல்விதான் சந்திக்க போறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, 2026ல விஜய் தான் வந்து முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க. அது என்னன்னா அந்த திரைப்படத்துல வர கனவுகளை வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, அப்படித்தான் நான் பாக்குறேன். அதே போல பாத்தீங்கன்னா கரூர்ல நடந்த நிகழ்வு, 41 பேர் இறந்துருக்காங்க. மக்களை சந்திக்கிறதுக்கு இல்ல, இறந்துட்டாங்கன்னு செய்தி தெரிஞ்ச உடனே வந்து திருச்சியில ஏர்போர்ட்ல வந்து செய்தியாளர்கள் வந்து கேக்குறாங்க, அதுக்கும் எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. 2 நாள் கழித்து காணொலி போடுறாரு, அவ்வளவுதான் அவங்க அரசியல். இன்ன வரைக்குமே ஒரு பிரஸ் மீட் கொடுக்கல. யார் யார் கொடுக்கல அப்படின்னா விஜய் கொடுத்தது கிடையாது, அதே போல ஸ்டாலின் கொடுத்தது கிடையாது, அதே போல மோடி கொடுத்தது கிடையாது. அப்ப இவங்களெல்லாம் எந்த மாதிரி நம்ம பார்க்கணும் அப்படின்னா மக்களுக்கானவர்கள் கிடையாது அப்படிங்கிறத நான் பாக்குறேன்.
மெரினா கடற்கரையில இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் வந்து கடல்ல இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்ப ஏன் அவங்க போராட்டம் பண்ணாங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் பணிகள் வந்து அதை வந்து டெண்டர் வந்து தனியார்ல கொடுத்துட்டாங்க. அப்ப அவங்க கொடுக்கறதா சம்பளம், அவங்களுக்கான ESI PF இந்த மாதிரி எதுவுமே வந்து அரசாங்கத்திலிருந்து வராது அப்படிங்கறதுனாலதான் அவங்க போராடுறாங்க. இரண்டாவது என்ன, இந்த திமுக அரசு என்ன சொல், ஒரு பொம்மை அரசு தான் நான் சொல்றேன். அவருக்கு வெறும் கையெழுத்து மட்டும்தான் போட தெரியும். அது அந்த நில ஆக்கிரமிப்பு, மலைகளை உடைக்கிறது, கடல் உயிரினங்களை வந்து அங்க வந்து எண்ணெய் கிணறுகள் தோன்றதுக்கான வேலைகள் செய்யறது, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்களே, மக்களுக்கான அரசு இல்லை. இப்ப முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா திமுக அரசு எல்லாமே தனியார்கிட்ட கொடுத்துருச்சு. குடிக்கிற தண்ணியில இருந்து சாக்கடை அள்ளுறதுல இருந்து எல்லாமே, ஒரு பாத்ரூம் கழுவுறதுக்கு அந்த பணி எடுக்கும் போதும் கூட அது ஒரு தனியார்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன அப்படின்னா எல்லாமே தனியார்கிட்ட போயிடுச்சுன்னா அப்ப இவங்க இந்த அரசு வேலை என்ன செய்யற, அரசாங்கம் என்ன செய்யுது அப்படிங்கறத இங்க ஒரு கேள்வி. இப்ப கிராமப்புறத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா கிராமப்புறத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பைப் லைன் தண்ணி போற பைப் லைன் சரி பண்றவங்க இருக்காங்க, மின்சாரத்துறையில வேலை செய்யறவங்க இருக்காங்க. எல்லாருமே இப்ப வந்து டெம்பரரியா தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, பர்மனன்ட் கிடையாது. பல ஆண்டுகளா 15-20 ஆண்டுகளா பணியாற்றுறவங்க, 8 ஆண்டு 10 ஆண்டுன்னு பணியாற்றுறவங்க எல்லாரும் எப்படியாவது பர்மனன்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம குடும்பத்தை நம்ம காப்பாத்திடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப எல்லாமே தனியார் மயம் ஆக்குறதுனால அவங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை வச்சு வாழ வேண்டிய சூழ்நிலையும் கட்டாயத்திலும் இருக்காங்க. அது போலதான் இப்ப இந்த தூய்மை பணியாளரும் மெரினா கடற்கரையில இறங்கி அவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கும் இன்ன வரைக்கும் இந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அவங்களுக்கான ஒரு சாதகமா எதுவுமே செய்யல. இதுக்கு முன்னாடியும் நம்ம அந்த சென்னையில தலைமையகத்துல முன்னாடியும் கூட அவங்க போராட்டம் பண்ணாங்க. அப்ப கூட அவங்க வந்து ஒதுக்குப்புறமா ஒரு இடத்தை தான் கொடுத்தாங்களே தவிர அவங்களுக்கான தீர்வை கொடுக்கவே இல்லை. அப்ப என்னன்னா இந்த திராவிட அரசு மக்களுக்கான அரசு கிடையாது, தனியாருக்கான அரசாதான் இங்க நடத்தப்பட்டு இருக்கு. வணக்கம்.
வணக்கம்.
விஜயோட அரசியல் நாம் தமிழ் கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுமா?
நிச்சயமா ஏற்படுத்தாது. ஏன்னா விஜயோட அரசியல் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாம் தமிழரோட அருமை வந்து முழுமையா மக்கள் உணர ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம இந்த திராவிட கட்சிகள் இந்த 60 ஆண்டு காலமா ஒரு 3 தலைமுறைகளை சரியான ஒரு தரமான கல்வி கொடுக்காம எந்த அளவுக்கு ஒரு சமூக சீர்கேட்டை உருவாக்கியிருக்காங்க, எப்படி ஒரு போதையோட பாதையில ரொம்ப படு மோசமா தள்ளியிருக்காங்க அப்படிங்கிறத இப்பதான் மக்கள் வந்து முழுசா புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி வந்து என்ன செய்யுது, அது இதுக்கும் அதுக்கும் முற்றிலும் அப்படி அது வடக்குனா இது தெற்கா இருக்குது. நாம் தமிழர் கட்சி வந்து முழுக்க முழுக்க சமூக அக்கறையோட மக்களுக்காக முழுசா வேலை செய்யுது. ஆனா அந்த கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த திராவிட கட்சிகளால, இந்த 60 ஆண்டு கால திராவிட கட்சிகளால முழுசா தருதலையான ஒரு கூட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இது வந்து மிகச்சிறிய அளவுல இருக்குது. இதோடயே இதை நாம தடுத்து நிறுத்தி நாம் தமிழர் கட்சியை ஆட்சிக்கு வரணும். விவசாய சின்னத்துக்கு மக்கள் எல்லாரும் வாக்கு செலுத்தினாதான் நம்மளுடைய அடுத்த தலைமுறை வந்து பாதுகாப்பாகவும் ஒரு சமூக நல விரும்பிகளாகவும் ஒரு சமூக அக்கறையோட சமூகத்தை உயர்த்தும் நோக்கத்தோட எல்லா மக்களையும் உருவாக்குற ஒரு காலம் வரும். எப்படின்னா, ஒரு தரமான உலகத்துல வந்து ஒரு மிக தரமான இலவச கல்வியை கொண்டு வர்றதுக்கு அண்ணன் முழு திட்டம் வச்சிருக்காரு, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அப்ப அதுபடி வரும்போது ஒரு திரைப்படம்னா என்ன, திரைப்படத்தை எப்படி பார்க்கணும், திரைப்படமும் வாழ்க்கையும் வேற வேற அப்படிங்கிற அந்த புரிதல் எல்லாமே வந்து நாம தான் இன்னும் உருவாக்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா திரை கவர்ச்சியினால மக்கள் வந்து ஒரு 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 சிறிய கூட்டம் இந்த மாதிரி ஒரு தருதலை கூட்டம் உருவாயிருக்குது. அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே அந்த போதை கலாச்சாரத்தோட உச்சத்துல இருக்கிறாங்க. பெண்களுமா பாருங்க, என்ன பேசுறோம்னு தெரியல. அவங்களோட அவல நிலையை பாருங்க. ஒரு அம்மா என்ன சொல்றாங்க, என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றாங்க. இது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இப்ப அதே வந்து நாம் தமிழர் கட்சியில கேட்டீங்கன்னா எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க, என் தம்பின்னு சொல்லுவாங்க, என்னோட சகோதரன் சொல்லுவாங்க. இதுதான் அந்த வித்தியாசம். அது எவ்வளவு மோசமா உருவாகி ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க பாருங்க. ஒரு பெண் வந்து என்ன சொல்றாங்க, நல்லா படித்த பெண், 26 வருஷமா நான் விஜயை காதலிக்கிறேன் அப்படின்றாங்க. நீங்க காதலிச்சு அதனால என்ன வருது? நீங்க வந்து கணவனா என்ன உருவாக்கி வச்சிருக்கீங்க? இங்க தேவை வந்து இந்த மக்களுக்கான ஒரு தலைவன் தான் வேணும். இங்க வந்து நாயகன் தேவையில்லை. ஆயிரக்கணக்கான நடிகர்கள் இருக்காங்க, அவங்களால இங்க ஒன்றும் பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியல. அப்ப நமக்கு வந்து இங்க மக்களோட மக்களை, மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு வலிமை கொண்ட அண்ணன் செந்தமிழன் சீமான் முதல்வராகணும். அப்பதான் ஒரு நல்ல மாற்றம் உருவாகும்.
அக்கா வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஏதாவது கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இல்ல, அண்ணன் ஏற்கனவே அறிவிச்ச மாதிரி நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடையுமே கூட்டணி கிடையாது. ஏன்னா இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகள், அவர்களோட கூட்டணியில இருந்த கட்சிகள் எதுவுமே சாதிக்கல. இன்னும் சொல்ல போனா ரொம்ப கேவலமான தமிழர்களோட உரிமைகள், அவர்களுடைய பொருளாதாரம், வாழ்வியல் எல்லாமே தரப்பட்டு போச்சு. அதனால எந்த கூட்டணியும் கிடையாது. ஆனாலும் நாங்க கூட்டணி வச்சிருக்கிறோம். அது என்னன்னா, நாங்க 4 கூட்டணி வச்சிருக்கோம். அது என்னன்னா, ஒண்ணு தலைவர், இன்னொன்னு டைகர், இன்னொன்னு தமிழர், இன்னொன்னு தமிழ். நாங்க 4 விதமான கூட்டணி வச்சிருக்கோம். எங்களுக்கு வேற எந்த கூட்டணியும் தேவையில்லை.
அதே போல நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கும் மற்ற வேட்பாளர்களுக்கும் என்ன வேறுபாடு?
இப்ப இருக்கிற மற்ற அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அப்புறம் கூட்டணி கட்சி, இதெல்லாம் வந்து வேட்பாளரை எப்படி தேர்வு பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் அவங்கள வேட்பாளரை நிறுத்துவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வந்து நன்கு படித்த பிள்ளைகளை, நன்கு நம்மளுடைய மொழி, நிலம், இனம், இதற்கான தேவைகள், நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு என்னென்ன தேவைகள், என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி எல்லாம் தீர்க்கணும் அப்படிங்கிற தீர்வை நோக்கி எப்படி அவங்க செயல்படுறவங்க, களத்துல தொடர்ச்சியா மக்களுக்காக பணியாற்றுறவங்க, அப்புறம் யார் வந்து நின்னாலும் அவங்க கூட வேற எந்த கட்சி வந்து நின்னாலும் பேசி அவங்க வெல்ல முடியாது. தர்க்க ரீதியா அவங்க யாருமே எதுவும் பேச முடியாத அளவுக்கு ஒரு அறிவான ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு புதிய தலைமுறைய அண்ணன் உருவாக்கிட்டு இருக்காரு. இது வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியான ஒரு வேட்பாளர் அறிமுகம் தான். அண்ணன் செய்யற மாதிரி வேற யாருமே எங்கேயுமே செய்யல. அண்ணன் மட்டும்தான் ஒரு சிறப்பான, ஒரு தரமான, நேர்மையான, மிக முக்கியமா நேர்மையான, மக்களுக்காகவே களத்துல நிற்கக்கூடிய, மக்களுக்காகவே போராடக்கூடிய, மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அடித்தட்டு மக்கள்ல இருந்து எல்லா விதமான மக்கள் கூடயும் நல்ல பழக்கம் உள்ள எல்லாமே தெரிஞ்ச வேட்பாளர்களா நிறுத்துறாங்க.